பழங்குடி இனமான கோல் மக்கள் செய்த கிளர்ச்சி தான் பார்க்க போகிறோம். இவங்க வந்து பீகார், ஒரிசா, சோட்டநாக்பூர், சிங்பூம் பகுதியை வா சேர்ந்தவங்க. சோட்டநாக்பூர் ராஜா பல கிராமங்களை பழங்குடி இல்லாத மக்களுக்கு குத்தகைக்கு விட்டார். இதனால தான் கோல் மக்கள் வந்து கிளர்ச்சி பண்ணாங்க. சோன்பூர், தமர் இந்த இடங்களில் வரி வசூலிக்கிறவங்க, அதாவது திக்காடர்களுக்கு எதிரான கிளர்ச்சியை இந்த கோல் வந்து ஆரம்பித்தாங்க. வருஷம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்று டு முப்பத்தி ரெண்டு. இதுக்கு பேர் தான் வந்து கோல் கிளர்ச்சி அப்படிங்கிறது. இவங்க என்ன பண்ணாங்கன்னா, வெளியாருடைய சொத்தை தாக்குறது தான் இவங்களோட நோக்கமாக இருந்தது. உயிர் சேதம் நோக்கம் கிடையாது. கொள்ளையடிக்கிறது, அதுக்கப்புறம் சொத்துகளுக்கு தீ வைக்கிறது, இதுதான் அவங்களோட நோக்கமாக இருந்துச்சு. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்று டிசம்பர் இருபதாம் தேதி சோனிப்பூர் கிராமத்தை ஒரு எழுநூறு கிள கிளர்ச்சியாளர்கள் வந்து தீயிட்டு கொளுத்துனாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டில் இது ஒரு ஜனவரி இருபத்தி ஆறுக்குள்ளே சோட்டா நாக்பூர் முழுவதையும் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தாங்க. இதனால் ஆங்கிலேயரோட இவங்களுக்கு போர் வந்துச்சு. கோல் கிளர்ச்சியோட தலைவர் புத்த பகத் வந்து இந்த கிளர்ச்சியில கொல்லப்பட்டாரு. கிளர்ச்சிக்கு தூண்டுகோலா இருந்த ஒரு முக்கியமான நபர் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு மார்ச் பத்தொம்போதுல சரணடைகிறாரு. அவரோட பேர் வந்து பிந்த்ராய். பிந்த்ராய் மன்ஹி அப்படிங்கிறது அவரோட பேர். இதோட அந்த போராட்டம் முடிவுக்கு வருது.